அங்க கலெக்ஷன்
அடுத்து வர்றது வெளிச்ச நத்தம் மீனாட்சிபுரம் பிரவீன் மாடு.
கலெக்ஷன்
இந்த மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும்
கயிறை கொஞ்சம் எடுங்க.
ஒரு தங்க நாணயம்,
ஒரு தங்க காசு.
உரிமையாளர் கயிறை கொஞ்சம் சுருட்டி வைங்க.
புடி பாப்பா, ஒரு ஆளு புடி பாப்பா. காலை வெற்றி பெற்றது, தங்க காசு வாங்கிட்டு போங்க.
ஒரு தங்க நாணயம்.
மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாகுடி விக்னேஸ்வரன் மாடு.
சார் கலெக்ஷன் பாயிண்ட்ல காளையெல்லாம் நிறைய காளையின் உரிமையாளர் பிடிக்காம இருக்காங்க போல.
பிடிச்சா பாப்பிஸ் மெத்த, பிடிச்சா பாப்பிஸ் மெத்த, பிடிச்சா பாப்பிஸ் மெத்த. புடி பாப்போம். விடுறா தம்பி, சூப்பரா விட்டுறாரா விட்டுறாரா, கடைசி வரைக்கும் போடா.
Super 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 பா.
ஆஹா, விட்டுட்டானே. காலை வெற்றி பெற்றது.
சார் கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க காவல்துறையினர் அங்க கொஞ்சம்
அடுத்தது
காலை
சரி செஞ்சு கொடுங்க சார்.
மதுரை மாவட்டம் பொம்மிநாயக்கன்பட்டி மாடு.
கலெக்ஷன் பாயிண்ட்ல கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க காவல்துறையினர் அங்க கொஞ்சம் சரி செஞ்சு கொடுங்க சார்.
காலை வெற்றி பெற்றது.
அப்பா அவருக்கு பரிசு கொடுங்க, பரிசு கொடுங்க.
காளையின் உரிமையாளர்கள்ட்ட காளைகளை வண்டியில ஏத்துற வரையும் கொஞ்சம் குயிக்கா பிடிக்க சொல்லுங்க சார்.
பாப்பிஸ் பாப்பிஸ் வழங்கும் ஒரு தங்க காசு.
அதனாலதான் காளைகளை வந்து இங்க திரும்பிட்டு இருக்கு.
பாப்பிஸ் வழங்கும் ஒரு தங்க காசு.
மேட்டூர் நீரே தான் வெள்ளை மாடு.
பாப்பிஸ் வழங்கும் தங்க காசு, தங்க காசு.
காலை வெற்றி பெற்றது. பரிசு திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் தன்ராஜ் சார்பாக லக்கம்பட்டி மாடு. இந்த மாட்டிற்கு ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள், சைக்கிள் சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர்.
பிடிப்பா ஒரு ஆளு. காலை
இந்த சுற்று
சைக்கிள்
வெற்றி பெற்றது.
முடிஞ்சயுமே அடுத்து நடக்க போறதா இறுதி சுற்று.
சைக்கிள் வாங்கிட்டு போங்கப்பா. சைக்கிள் சைக்கிள்
புதுசா மாடுபிடி வீரர்கள் யாரும் அனுப்ப வேண்டாம்.
ஊமச்சிகுளம் யாசினி காலப்பா. இந்த மாட்டை பிடிச்ச அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு தங்க காசு.
ஏற்கனவே இருந்த சுற்றுல தேர்வான தேர்வர்கள் வந்து உள்ள வரலாம்.
தங்க காசு தம்பி.
ரெடியா வெயிட் பண்ணுங்க
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் சூ இது
ஒரு ஆள் காய் ஏடா
ஆடர உள்ளே திரும்பி வந்துருச்சு.
ஏன் தம்பி விட்ட? நல்லா தானே பிடிச்சிட்டு இருந்த.
இது என்ன சொல்றது? ஆஹா தம்பி, காலை தான்ப்பா, நீங்க மாத்தி மாத்தி பிடிச்சிருக்கீங்க.
தம்பி, விட்டுருப்பா.
காலை வெற்றி பெற்றது பாது. அதுக்கடுத்து மேட்டுப்பட்டி
அந்த மாட்டுக்காரர்
செந்தம் சேந்தமங்கலம் மணிமாடு.
டேய், அது வெற்றி பெற்ற காளைப்பா, அது ரிட்டர்ன் போனது போய் பிடிச்சிருக்கிற.
அங்கே வா, அங்கே வா.
சேந்தமங்கலம் மணிமாடு.
அதாவது
ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மிளகரணை கிராமம் அக்ரி சுந்தரகால. ஏ காலை பிடிச்சாங்கன்னா பேபிஸ் மெத்தை. காலை வெற்றி பெற்றது. அடுத்தது திருப்புவனப்புதூர் விக்ரம் விக்ரம் நவாகாரி காளைப்பா.
இந்த சுற்று முடிய இன்னும் அஞ்சே நிமிஷம் தான் இருக்கு.
திருப்புவனப்புதூர் மாடுப்பா. திருப்புவனப்புதூர் மாடு.
இந்த சுற்று நிறைவடைய ஐந்து நிமிடங்களே உள்ளது.
பிடி பாப்போம்.
இந்த ரவுண்டு முடிய ஐந்து நிமிடங்கள்.
மாடுபிடி வீரர்கள் கவனத்திற்கு சிறந்த காளை சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழக தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர்.
பிடிச்சா பரிசு ஏற சைக்கிள். அழகாக திரும்புது. காலை காலை வெற்றி பெற்றது.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு காரும் மற்றும் இரண்டாம் பரிசாக ஒரு ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனங்கள் பரிசாக வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்.
சைக்கிள் வாங்கிக்க. மாணிக்கம்பட்டி மாடுப்பா, மாணிக்கம்பட்டி மாடு.
ஒருத்தர் ஒருத்தர்
மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டின் உரிமையாளர்களுக்கும் தங்க நாணயம் மற்றும் சைக்கிள் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர்கள் கவனத்திற்கு அஞ்சு நிமிஷத்துல சீக்கிரம் முடிச்சாங்கன்னா தான் நீங்க அடுத்த சுற்று போட்டியில கலந்துக்கிற முடியும்.
முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது
அப்பதான் காரை வெல்ல முடியும்.
பெரிய ஆலங்குளம், பெரிய ஆலங்குளம் கோயில் கலப்பா.
வர்ற காளைகளை பிடிக்க முயற்சி பண்ணுங்க.
பிடிச்சா ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள். பெரிய ஆலங்குளம்,
உங்களை நம்பி நிறைய பிரைஸ் வாங்கி வச்சிருக்கு தம்பி, குயிக்கா பிடிங்க.
பெரிய ஆலங்குளம். ஏ தம்பி எங்க இருங்க, மாட்டுக்காரர் தள்ளி போயிருங்க தம்பி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒருத்தர் ஒருத்தர் பிடிப்பா.
சூப்பர் சூப்பர்.
ஏய் மாட்டுக்காரர
வீரன் வீரன் வெற்றி பெற்றார்.
மாட்டுக்காரர்
ஏய் மாட்டு உரிமையாளர், ஏய் ஏய் வெள்ளச்சட்டை.
மதுரை மாவட்டம் உதயா லோடுமேன் முருகன் சார்பாக சுக்காம்பட்டி மாடு காலை வெற்றி பெற்றது.
பிடிச்சாங்களா மாடு? முன்னூத்தி அறுபத்தெட்டு.
முன்னூத்தி அறுபத்தி எட்டு.
பாப்பி சொல்லுங்கும் ஒரு ஒரு மேட்டர், பாப்பி மேட்டர்.
பண்ணைக்குடி பாண்டி, பண்ணைக்குடி பாண்டி மாடுப்பா.
எப்பா மாடை ஏப்பா அங்கேயே பிடிச்சு நிக்கிறீங்க? கூட்டு போப்பா.
நீ வளர்ந்து நிக்கிறதுனால இங்க எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
பாண்டி நம்ம மாடா தம்பி.
பண்ணைக்குடி பாண்டி மாடு.
இந்த மாட்டுக்கு ஒரு
பாப்பி சொல்லுங்க ஒரு
பாப்பி சொல்லுங்க ஒரு மேட்டர்,
தங்க நாணயம் சாட்டுங்க
மெத்த.
இல்லைன்னா அங்க இருந்து வாங்கி கொடுக்கணும்.
காலை வெற்றி பெற்றது.
சூப்பரா போதியா, மெதுவா போதியா, யாரும் தொடல.
வீரபாண்டி
அடுத்து தங்க காசு, இந்த மாட்டுக்கு தங்க
அண்ணே. காயின் வாங்கிக்க.
வீரபாண்டி
காசு,
பாண்டிக்கு பாண்டி காயின் போடுங்க.
மோகனுடைய போலீஸ் வினோத் மாடு.
ஒரு தங்க காசு. மாட்டு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு,
ஏ அவனுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று போட்டு விட்டேன் பாண்டிக்கு.
ஒரு தங்க காசு, தங்க ஏய்
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்கோங்க.
சைக்கிள் ஒன்று வாங்கிக்கிறான்.
தங்க காசு, தங்க காசு சைக்கிள்.
சென்னை இன்ஸ்பெக்டர் வீராசாமி ஐயம்பாளையம் மாடுப்பா. இங்கே குத்துதுப்பா, கொடையுதுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
இந்த அந்த ஓடுதளத்துல அங்க இருந்து ஒரு மாடு வந்துட்டு இருக்கு.
எத்தி தள்ளிட்டு போயிருச்சு. காலை வெற்றி பெற்றது. அனுப்பானடி, ஆ அப்படி உட்காருங்க. அனுப்பானடி வழக்கறிஞர் சசிகுமார் மாடுப்பா.
எப்பா அந்த மா மாட்டோட ஓனர்ஸ் அங்க நிக்காதீங்கப்பா கிரவுண்ட்ல.
அதுக்கு என்ன பரிசு? அடுத்த பேருக்கு பரிசு சொல்லுங்க.
நீங்க நிக்கிறதுனாலதான் அங்கிட்டு மாடு ரிட்டர்ன் ஆகுது.
அனுப்பானடி, அனுப்பானடி வழக்கறிஞர் சசிகுமார் மாடு.
தண்ணி ஊத்தி விடியா.
ஹரிபிரசாத் ஒரு பதினோரு வயசு பையனை காணோமா, விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த பையன், அப்பா பேரு கேசவன்.
சூப்பர் தம்பி. ஆஹா, காலை வெற்றி பெற்றது.
கீழே வருவீங்களா
மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி திமுக இளைஞரணி தலைவர் சூரி மாடுப்பா. இந்த மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு தங்க காசு. பிடிச்சா தங்கம், பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி, விட்டுறாத தம்பி. தங்க காசு, தங்கமுடா விட்டுட்டியடா, தங்கத்தை விட்டுட்டியே. காலை வெற்றி பெற்றது.
தம்பி? இபி ஆபீஸ் கீழே வருவீங்களா? ஹரிசு ஹரிபிரசாத் ஹரிபிரசாத் தம்பி கீழே வருவீங்களா?
சிவகங்கை சீமை திருப்புவனம், சிவகங்கை சீமை திருப்புவனப்புதூர் சிவா
இபி ஆபீஸ் கீழே.
கமிட்டி கமிட்டி இந்த இந்த சுற்றுக்கு ரெண்டு மாடு விடுங்க போதும்.
மாடு. ஒரு ஆள் பிடிப்பா. பாப்பி சொல்லுங்க, மெத்தைய வாங்கிட்டு போப்பா.
இந்த சுற்று முடிய ரெண்டு மாடு விடுங்க.
காலை காலை வெற்றி பெற்றது.
அனுப்பானடி வீர தமிழச்சி திவ்ய தர்சினி மாடு. எப்பா வீர தமிழச்சி அனுப்பானடி திவ்ய தர்சினி மாடு பிடிச்சா பாப்பி சொல்லுங்க.
இந்த சுற்றுக்கு ரெண்டு மாடு விடுங்க போதும்.
தங்க நாணயம்பா, தங்க நாணயம்பா, தங்க நாணயத்தை வீர தமிழச்சி தங்க நாணயத்தை வாங்கிட்டு போங்க.
ரெண்டு மாடு,
எட்டாம் சுற்று நிறைவேற போகுதுங்க. ரெண்டு மாடோட நிறுத்திக்கோங்க.
ஜி ஸ்கொயர்
ரெண்டு ரெண்டு.
பா, இறுதி சுற்றுப்பா. இதோ இந்த மாடோட நின்றுச்சுப்பா.
கீழ சின்னம்பட்டி கீழ சின்னம்பட்டி தர்மராஜா ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மாடுப்பா.
இறுதி மா இந்த சுற்றுக்கான மாடு இதோட நிறைவுறுது.
இந்த மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
அடுத்த ஒரு சுற்று ஆரம்பம்.
தங்க காசுப்பா, தங்க காசு வாங்க வாப்பா, தங்க காசு வாங்க வாப்பா.
இப்ப அந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயப்பா. இந்த நாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தி தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்ச தங்கம். சூப்பர் மாடியா, அழகா வருதியா.
சூப்பர்
எங்க எங்க பிடி பாப்பா, தொட்டு பாரு, தொட்டு பாரு, எங்க தொடு, தொட்டு பாரு.
சூப்பர் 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 சூப்பர். தொடு தொட்டு பார்.
ஏ சுத்தி வருதியா, சுத்தி வருது. ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கு. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
பீரோ எஸ்டி கொரியர் சார்பாக ஒரு பீரோ. இந்த மாட்டுக்கு எஸ்டி கொரியர் சார்பாக ஒரு பீரோ, அமைச்சர் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க நாணயம்,
அமைச்சர் பிடி பாப்பா. யாரா ஒரு ஆள் பக்கத்துல போய் போப்பாமா. தங்க காசை வாங்கி பீரோல வைக்கலாம், தங்க காசை வாங்கி பீரோக்குள்ள வைக்கலாம்.
ஒரு சங்க காசு ஒண்ணு, ஒரு பீரோ ஒண்ணு. புடி
பிடி பாப்போம், ஒரு ஆள் பிடுறா, சூப்பரா.
புடி பாப்பா, புடி புடி, புடுறா புடுறா.
தங்க காசை வாங்கி பீரோல வைக்கலாம் போயிட்டாயா.
ஆச்சா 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 ஆச்சா.
ஏய் பாத்து பாத்து பாத்து, சூப்பர் சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, சூப்பரான மாடியா.
சூப்பர் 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 சூப்பரா.
அழகு அழகு. அடுத்த மாடை ரெடி பண்ணிக்கிங்க.
எஸ்டி கொரியர் சார்பாக ஒரு பீரோ, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சார்பாக ஒரு தங்க கா நாணயம்.
ஒரு ஒரு ஆள் பிடி. ஆ சூப்பர்.
சூப்பர்.
இன்னும் ஒரு இன்னும் ஒரு மாட்டுடன் இந்த சுற்று நிறைவடைகிறது.
காளை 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 வெற்றி பெற்றது, காளை வெற்றி பெற்றது.
இன்னும் ஒரு மா ஏங்க இன்னும் ஒரு மாட்டுடன் இந்த சுற்று நிறைவு
ஆறுமை மாடு. அடுத்து
அடுத்த காளை
பெறுகிறது.
இந்த ஒரு மாடு மட்டும் விடுங்க
ஒரு மாட்டோட இந்த சுற்று நிறைவு பெறுகிறது.
விராலிப்பட்டி முனியாண்டி சுவாமி மாலை.
அடுத்து கடைசி சுற்று. இதுவரையும் விளையாடிய அனைத்து சுற்றிலும் சிறந்த மாடுபிடி வீரர்கள் அந்த சுற்றுல விளையாடுவாங்க.
விராலிப்பட்டி முனியாண்டி கோவில் மாடு.
இது வரைக்கும் விளையாட கடைசி சுற்று இல்ல, இதுதான் கடைசி சுற்று. இனிமே வரக்கூடிய கடைசி சுற்று. அதில் இதுவரைக்கும் சிறந்த மாடுபிடி வீரராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அனைத்தும் அதில் விளையாடுவார்கள்.
ஒரு ஒரு ஆள் பிடிங்கப்பா. சூப்பர் ரைட்டு. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
போதும். மாடு விடாதீங்க, மாடு
சரி,
மதுரை மாவட்டம்
விடாதீங்க.
இல்ல, இந்த ஒரு
வலித்தநத்தம்
அடுத்து அடுத்து அடுத்து
மாட்டுடைய சுற்று நிறைவு பெறுகிறது.
பாண்டிக்கண்ணு மாடு.
முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
தங்க நாணயம்.
முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு.
இந்த மாடை பிடிச்ச அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தங்க நாணயம்.
இதோட வாடி க்ளோஸ் பண்ணுங்க.
மாடு
அடுத்த சுற்று,
எப்பா
விடாதீங்கப்பா.
இந்த சுற்று
மாட்டை பிடிச்ச தங்க நாணயம்.
ஏப்பா அடுத்து
நிறைவடைந்தது.
காலை காலை வெற்றி பெற்றது.
சொல்லு, மாடு அவுத்துப்பா.
இந்த சுற்று நிறைவடைந்தது.
ஏய் இது
வாடிய க்ளோஸ் பண்ணுங்க.
இப்ப அந்த சுற்று நிறைஞ்சிருச்சுப்பா.
வாடிய க்ளோஸ் பண்ணுங்க.
இரு இரு இரு.
அடுத்த சுற்று
மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் பொட்டப்பனையூர் எம் ஆர் ராஜேஷ் மாடு. இந்த மாட்டை பிடிச்சா ரெண்டு லட்சம்.
வாடிய க்ளோஸ் பண்ண சொன்னேன். க்ளோஸ் பண்ணுங்க.
க்ளோஸ் பண்ண சொல்லுங்கப்பா.
ஒன்னு ரெண்டு இல்ல,
ஏய் மாடை நிப்பாட்டு,
அனுப்பாதீங்க, மாடை அனுப்பாதீங்க.
ரெண்டு லட்சம், ரெண்டு லட்சம், ரெண்டு லட்சம்.
இதோட மாடை நிப்பாட்டு,
கமிட்டி அது அடுத்ததுக்கு.
அமைச்சர் பேர்ல அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு ஒரு தங்க காசு.
மாடை நிப்பாட்டு, மாடை நிப்பாட்டு.
மோதிரம் மோதிரம்.
இந்த மாடோட மாடை நிப்பாட்டுங்க.
எப்பா புடுடா ஒரு ஆளு, புடுடா ஒரு ஆளு.
மாடோட மாடோட
எங்கேயா
காலை வெற்றி பெற்றதுப்பா, காலை வெற்றி பெற்றது.
கமிட்டி கடைசி முடிஞ்சிருச்சு.
மாடு மாடு நிப்பாட்டு.
அமைச்சர் வழங்கும் தங்க காசை வாங்கிக்க,
ஏ மாடு நிப்பாட்டு.
கமிட்டி கொஞ்சம் சொல்றத கேளுங்க.
ரெண்டு லட்சம் காசையும் வாங்கிக்க.
மாடு அரசு அரசு
ஏங்க கமிட்டி கமிட்டி எத்தனை தடவை சொல்றது உங்களுக்கு? ஒரு தடவை சொன்னா தெரியாதா?
நிப்பாட்டி நிப்பாட்டி வச்சு மேடம்.
நான் சொல்லிட்டே இருக்கேன், என்ன நீங்க நடத்திட்டு இருக்கிறீங்க? நீங்க நடத்துறீங்களா நாங்க நடத்துறோமா?
இல்ல நீ நட நிப்பாட்டி வச்சுக்க மேடம்.
இத நிறுத்துங்கன்னு சொன்னேன்ல நானு.
நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி
மாட்டு
ஆடியோ
கொஞ்சம் நிப்பாட்டுங்க,
வச்சுக்கப்பா.
க்ளோஸ் பண்ணுங்க,
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க,
எப்பா மாடை நிப்பாட்டுங்கப்பா. மாடை நிப்பாட்டு, திறக்காத, மாடு திறக்காத,
மாடை நிப்பாட்டுங்க.
ஆடியோ க்ளோஸ் பண்ணுங்க.
மாடு திறக்காதீங்க,
மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தப்படி கொஞ்சம் நிப்பாட்டுங்க,
மாடு திறக்காதீங்கப்பா. அடுத்த ரவுண்டு, அடுத்த ரவுண்டு, அடுத்த ரவுண்டு வாங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவங்க சொல்றதை கேட்டு பண்ணுங்க.
இப்ப சிறந்த மாடுபிடி வீரர்கள் இதுவரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் உள்ள வர சொல்லுங்க.
இந்த சுற்றுல நிறைவு பெற்றவங்க யார் யாருன்னு சொல்லுங்க.
சொல்லிடுமா சொல்லிடுங்க. கொஞ்சம் பஞ்சாயத்து அலுவலர்கள் வாங்க, பேரூராட்சி பணியாளர் உள்ள வாங்க, இதெல்லாம் கிளீன் பண்ணுங்க.
Three eighty seven.
முன்னூத்தி எண்பத்தி ஏழு,
தம்பி, இந்த சுற்று முடிஞ்சு.
முன்னூத்தி அறுபத்தி எட்டு, முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது.
கொஞ்சம் இந்த பக்கம் வாங்கப்பா.